இந்த வீடியோல கொரத்தி வேஷம் போட்டுக்கிட்டு இந்த சின்ன பையன்கிட்ட பேசிட்டு இருக்கிறது யாருன்னு உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நம்ம Vel Murugan Host brother தான். இவர் வந்து வேற யாருமே கிடையாது, என்னோட அண்ணன் தான். இந்த வீடியோ வந்து எங்க ஊர் தசரா குழு காளிப்பேரை பக்கத்துல வச்சு எடுத்தது. நம்ம அண்ணன் தான் இந்த சின்ன பையன்கிட்ட போய் ஏதாவது பேசுவோம், அந்த பையன் பேசுறானா பார்ப்போம் அப்படின்னு போய் பேசினாரு. ஆனா அந்த சின்ன பையன் எங்க அண்ணனுக்கு மேல பேசுறான். நீங்களே என்னன்னு பாருங்க.
தம்பி.
தம்பி, நீ மட்டும் சவுண்டா கேளு.
அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
வெக்கப்படுறான்.
சரியா? கல்யாணம் பண்ணிக்கிறியா? அக்காக்கு வாய்ஸ் அப்பப்ப கொஞ்சம் மாறும்.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா? வாய்ஸ் அப்பப்போ கொஞ்சம் மாறும். ஆனால் என்னோட ஒரிஜினல் வாய்ஸ்
இதுதான். கேட்டுச்சா?
சரி சொல்லு.
என்ன?
எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம்?
அறிங்க.
ம்.
நான் இப்போ எந்திரிச்சு போயிடுறேன்.
எந்திரிச்சு எங்கே போவேன்?
வீட்டுக்கு போயிடுறேன்.
நான் உன்னைய இப்போ தூக்கிட்டு போயிடுவேன். நீ சரின்னு சொல்லியிருக்க, வீடியோ ரெக்கார்ட் இருக்கு.
அதெல்லாம் கிடையாது.